பத்தனாய்ப் பாட மாட்டேன் பரமனே பரம யோகீ எத்தினாற் பத்தி செய்கேன் என்னைநீ இகழ வேண்டா முத்தனே முதல்வா தில்லை அம்பலத் தாடுகின்ற அத்தாவுன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்த வாறே. கருத்தனாய்ப் பாட மாட்டேன் காம்பன தோழி பங்கா ஒருத்தரால் அறிய ஒண்ணா திருவுரு வுடைய சோதி திருத்தமாந் தில்லை தன்னுட் திகழ்ந்த சிற்றம்பலத்தே நிருத்தம் நான் காண வேண்டி நேர்பட வந்த வாறே. கேட்டிலேன் கிளைபிரியேன் கேட்குமா கேட்டி யாகில் நாட்டினேன் நின்றன் பாதம் நடுபட நெஞ்சி னுள்ளே மாட்டினீர் வாலைபாயு மல்கு சிற்றம்பலத்தே கூட்டமாங் குவிமுலையாள் கூடநீ யாடுமாறே. சிந்தையைத் திகைப்பி யாதே செறியுடை அடிமை செய்ய எந்தைநீ அருளிச் செய்யாய் யாதுநான் செய்வ தென்னே செந்தியார் வேள்வி ஓவா தில்லைச் சிற்றம்பலத்தே அந்தியும் பகலுமாட அடியுணை அலசுங் கொல்லோ. கண்டவா திரிந்து நாளும் கருத்தினால் நின்றன் பாதங் கொண்டிருந்து ஆடிப் பாடிக் கூடுவன் குறிப்பினாலே வண்டு பண்பாடும் சோலை மல்கு சிற்றம்பலத்தே எண்திசை யோறும் ஏத்த இறைவநீ ஆடுமாறே. பார்த்திருந் தடியனேன்நான் பரவுவன் பாடி யாடி மூர்த்தியே என்பன் உன்னை மூவரில் முதல்வன் என்பன் ஏத்துவார் இடர்கள் தீர்ப்பாய் தில்லைச் சிற்றம்பலத்து கூத்தாவுன் கூத்துக் காண்பான் கூடநான் வந்த வாறே. பொய்யினைத் தவிர விட்டுப் புறமலா அடிமை செய்ய ஐயநீ அருளிச் செய்யாய் ஆதியே ஆதிமூர்த்தி வையகம் தன்னில் மிக்க மல்கு சிற்றம்பலத்தே பையநின் ஆடல் காண்பான் பரமநான் வந்த வாறே. மனத்தினாற் திகைத்து நாளும் மாண்பலா நெறிகள் மேலே கனைப்பரால் என் செய்கேனோ கறையணி கண்டத்தானே தினைத்தனை வேதங் குன்றாத் தில்லைச் சிற்றம்பலத்தே அனைத்து நின்னிலையங் காண்பான் அடியனேன் வந்த வாறே.
நெஞ்சினைத் தூய்மை செய்து நினைக்குமா நினைப்பி யாதே வஞ்சமே செய்தி யாலோ வானவர் தலைவ னேநீ மஞ்சடை சோலைத் தில்லை மல்கு சிற்றம்பலத்தே அஞ்சொலால் காண நின்று அழகநீ ஆடு மாறே. மண்ணுண்ட மாலவனும் மலர்மிசை மன்னினானும் விண்ணுண்ட திருவுருவம் விரும்பினார் காண மாட்டார் திண்ணுண்ட திருவே மிக்க தில்லைச் சிற்றம்பலத்தே பண்ணுண்ட பாடலோடும் பரமநீ ஆடுமாறே.